ஏன் ஜி தமிழ்நாடு தமிழர்கள்னாலே அலர்ஜி? தமிழ்நாட்டில இருந்து வர ஜிஎஸ்டியே கரெக்டா வாங்கிக்கிறீங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. இங்க படிக்கிற நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறீங்க, ஆனா மும்மொழி கொள்கையை திணிக்கிறீங்க. டீலிமிட்டேஷன் என்ற பேர்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டோட பார்லிமெண்ட் சீட்ஸ்லயும் கை வைக்க பாக்குறீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணப்பவே புரிஞ்சிருச்சு பிரதமர் சார் உங்க பிளான் என்னன்னு, எங்கெல்லாம் எப்படியெல்லாம் எந்த திசைகள் எல்லாம் இந்த நாட்டை கொண்டு போலாம்னு. சார் உங்ககிட்ட நாங்க சொல்லிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டை கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க சார்.
விஜய் ஜி கொஞ்சம் பார்த்து பேசுங்க ஜி. தமிழக மக்கள் கிட்ட நீங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நடந்துக்கணும். ஏன்னா தமிழக மக்கள் வேற மாதிரி. உன்ன மாதிரி எத்தனையோ நடிகர்களுக்கெல்லாம் திருவோட கையில கொடுத்து பிச்சை எடுக்க விட்டு இருக்கிறாங்க. பார்த்து உங்களுக்கு அந்த நிலைமை வந்துட போகுது. அது இல்லாம நீங்க யார்கிட்ட மோதுறீங்கன்றத கொஞ்சம் பார்த்து மோதுங்க. ஐயா, நீங்க ஒன்னும் தேர்தலே சந்திக்கல. ஆனா சந்திச்ச தேர்தல் எல்லாத்துலயுமே தோல்வியே இல்லாம வெற்றி பெற்ற ஒரே தலைவன் இந்தியாவில பாரத பிரதமர் நரேந்திர மோடி. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. அவர் முதல் முதல்ல தேர்தலில் நிற்கும் போதே முதலமைச்சரானவர், முதல் முதல்ல பார்லிமெண்ட்ல நிற்கும் போதே பிரதமர் ஆனவர். நீ இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல. முதல்ல இன்னும் ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்கல. நீ முதல்ல பிரஸ் மீட்ல கொடு. இன்னும் மண்டபத்துல தான் பேசிட்டு இருக்க, பனையூர்ல தான் பேசிட்டு இருக்க. ஒரு நாலு பிரஸ்ஸ வர வச்சுட்டு பேட்டி கொடுங்க. தமிழகத்துல எத்தனை குற்றங்கள் நடந்திருக்கு, எத்தனை போராட்டங்கள் நடந்திருக்குங்கிறத நீங்க துண்டுச்சீட்டு வச்சுதான் படிக்கிறீங்க. அப்ப எத்தனை போராட்டம் நடந்தது கூட உங்களோட மைண்ட் செட்ல இல்லைன்னும் போது அப்போ மக்களோட கஷ்டம் எப்படி உங்களோட மைண்ட் செட்ல இருக்கும்? அதனால தயவு செஞ்சு பேசும்போது யாரை பேசுறேன்னு பார்த்து பேசுங்க. நீங்க திமுகவை பேசுங்களா பேசுங்க. நீங்க திமுகவை ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு சொல்றீங்களே தவிர பாஜக ஊழல் கட்சின்னு நீங்க இது வரைக்கும் எந்த மீட்டிங்லயுமே சொல்லல. இன்னைக்கு நடந்த பொதுக்குழுல கூட பாஜக ஒரு ஊழல் கட்சின்னு சொல்லல. பாஜக இந்தந்த மாநிலத்துல ஊழல் புரிஞ்சிருக்கணும்னு சொல்லல. இந்தந்த துறையில ஊழல் புரிஞ்சிருக்குன்னு கூட நீங்க சொல்லல. ஏன்னா பாஜக இந்த பதினோரு வருஷத்துல ஒரு ஊழல் கூட செய்யாத கட்சி. அதை ஆளக்கூடிய மாநிலத்துல ஒரு ஊழல் கூட செய்யலங்கிறத நீங்களே மறைமுகமா ஒப்புக்கிறீங்க. அப்போ பாஜக மதவாத கட்சி மதவாத கட்சிங்கிறத மட்டும் தான் நீங்க சொல்றீங்க. நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க தலைவரே. இப்போ கிறிஸ்தவத்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இந்தியாவில நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி ஆதரவா இருக்குது. ஆனா இந்துக்களுக்கு ஆதரவான கட்சின்னு பார்த்தா அது பாஜக மட்டும்தான். அப்ப அந்த நூற்றுக்கும் மேல இருக்கிற கட்சிங்க மதவாத கட்சியா, இல்ல இந்துக்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற கட்சி பாஜக மதவாத கட்சியா? சிந்திச்சு பேசணும். தயவு செஞ்சு சிந்திச்சு பேசுங்க. இத போல தற்கூரித்தனமாக மைக்கு கிடைச்சதுனாக்கா எப்படி கேமராக்கு முன்னாடி பேசுறீங்களோ அதே இப்ப கேமராக்கு பின்னாடி பேசுறீங்க. எந்த ஒரு மாறுபாடுமே இல்ல. தயவு செஞ்சு எங்க தொடுறோம் யாரை தொடுறோன்றதை பார்த்து தொடணும் நீங்க.